அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே படத்துடைய வியாபாரம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அந்த ரிலீஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரிவடை வச்சிருக்காங்க. ரிலீஸுக்கான அந்த நாடுகளோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 100 நாடுகளுக்கு மேலே இந்த படம் வந்து ரிலீஸ் செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்திரன் திரைப்படம் வந்து 46 நாடுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2.0 திரைப்படம் கூட வந்து 50 நாடுகள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திரைப்படம் வந்து 100 நாடுகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதாவது தமிழ் சினிமாவுடைய எல்லை வந்து 100 நாடுகளுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தப்படுது. ஏன்னா வியாபாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய்க்கு வந்து வெளிநாடுகள் வந்து விநியோகம் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறனால அந்த 90 கோடி ரூபாய்க்கு வந்து கண்டிப்பாக 200 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ரீச் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்து மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களும் படத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுடைய வைப்பு இப்போ இருக்குது. ஏன்னா அவரும் வந்து பிரைம் ஃபோக்கஸில் வந்து இருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் அதே மாதிரி வந்து புகழும் வந்திருக்குது. அதுவும் ஒரு காரணம். ரஜினி சாருடைய அந்த புகழ் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அமீர் கானுடைய அந்த கேமியோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நார்த் இந்தியாவிலும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு இருக்குது. அதனால் இன்னும் அதிக நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 நாடுகள் அப்படிங்கும்போது இந்த படத்துடைய அந்த வியாபாரம் அப்படிங்கிற விஷயம் அடுத்த வரப்போகின்ற பல படங்களுக்கான மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி திரைப்படம் வந்து பல்க் ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தமிழ் சினிமாவில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது அட் அ டைமில் எல்லா தியேட்டர்லையுமே படம் போட்டு அது மூலமாக வருமானம் எடுக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பல படங்கள் ஓ இந்த முறையில் கூட படம் வந்து சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய தேட்டரில் வந்து ஒரே சமயத்தில் வந்து ரிலீஸ் பண்ணி வருமானம் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுதான் தமிழ் சினிமாவில் வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி எந்திரன் திரைப்படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டுச்சு. எப்படி வந்து சிவாஜி படத்துக்கு பல்க் ரிலீஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி எந்திரன் திரைப்படத்துக்கு ஒரு 10 நாடுகள் 15 நாடுகள் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்த படத்தை 40 நாடுகள் 50 நாடுகளுக்கு கொண்டு போய் இருந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் திரைப்படம் மூலமாக உலகம் முழுக்க கொண்டு போய் படத்தை வந்து சேர்த்துனாங்க. அது மூலமாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. 2.0 திரைப்படம் வந்து அதுக்கு மேலே வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை எப்படி பண்ணுச்சு அப்படின்னா 2.0 திரைப்படம் 3D technology அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப அழுத்தமாக 3D கேமராஸ்லேயே வந்து படம் எடுக்கப்பட்டுச்சு. அப்படிங்கும்போது நிறைய தேட்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே 2.0 படம் ரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக 3Dயாக கன்வெர்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 100-150 தேட்டருக்கு மேலேயே எனக்கு தெரிஞ்சு நிறைய தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3Dயாக கன்வெர்ட் செய்யப்பட்டு அது மூலமாக பல வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டினாங்க. ஏன்னா ஒவ்வொரு டிக்கெட்டுக்குமே 30 ரூபாய்க்கு மேலே வந்து கிடைக்கல. ஒரு 3D கிளாஸுக்குன்னு 30 rupees வந்து சார்ஜ் பண்ணுறக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துச்சு அந்த டைமில். ஸோ அப்போது அதில் நிறைய வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாங்க ஒவ்வொரு தேட்டருக்காரங்களுமே. ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமாக்குள்ளே புதுசாக ஏற்படுகின்ற பல முயற்சிகளை வியாபாரம் சம்மந்தப்பட்ட பல மாற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருடைய படங்கள் மூலமாக ஏற்பட்டுச்சு. அதே தான் இந்த கூலி திரைப்படத்துக்கு வந்து ஏற்படுது. ரஜினி சார் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து இப்போ ஐமேக்ஸில் வந்து கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாப்புல. இப்போ ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஸ்க்ரீனை வந்து வார் 2 வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் ஆல்ரெடி பேசப்பட்டு இருந்துச்சு. ஆனால் உலகளவில் வந்து ரிலீஸ் ஆகிற பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போயே என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா பாதிக்கு பாதி தான் ஸ்க்ரீன் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிட்டு இருக்குது. சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே தெலுங்குல மட்டுமே ஜூனியர் என்டிஆர் படத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறனால வார் 2 படத்துக்கான மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. படம் வந்து பெரிய வியாபாரம் வந்து நடந்திருக்குது தெலுங்குல. அதை தவிர்த்து தெலுங்கு மலையாளமாக இருக்கட்டும், இல்லை வந்து கன்னடமாக இருக்கட்டும், தமிழ், மீதி எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்துக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. இந்த வார் 2 திரைப்படம் வந்து இப்போ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் நடக்கும்போது அவங்க வந்து பெரிய சண்டைகள் வந்து ஆன்லைனில் உருவாக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஹிருத்திக் ரோஷனுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து வார் 2 திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான யூனிவர்ஸு, யாஷ்ராஜ் ஃபிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆன்லைனில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ண தான் செய்வாங்க, அதில் வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. அதெல்லாம் ஒரு படத்துக்கு ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு நான் எப்பயுமே கருதுறேன். ஏன்னா சவுத்து நார்த்துங்கிற சண்டை இல்லாமல் ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆகுது, இந்த படம் ஓடுமா அந்த படம் ஓடுமா அப்படிங்கிற விஷயத்த ரசிகர்கள் அதிகமாக பேச ஆரம்பித்தாதான் படத்துக்கான வியாபாரமும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதே மாதிரி படத்துடைய அந்த எதிர்பார்ப்பு இன்னும் கூடும். எப்பயுமே தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுதே தெரியாமல் போச்சுனாலோ இல்லை வந்து பெரிய ஹீரோஸோட படம் வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு சும்மா வந்து ஆன்லைனுக்குள்ளே வர ப்ரொமோஷன் மூலமாக மட்டுமே படம் ஓடுச்சுன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்காது. எல்லா இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்களுமே அந்த படத்து மேலே வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வைக்க தான் அது ஒரு டிஸ்கஷனாக உருவாக, அதுக்கப்புறம் ஃபேன்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனமாக உருவாக, அதெல்லாம் தாண்டின பிறகு தான் படத்துடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்றேன்னா தேட்டருக்கு ஆடியன்ஸை புல் பண்ணுற அந்த தன்மை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய இடத்தை நோக்கி வந்து நகர்ந்து போகும். அது கண்டிப்பாக கூலி திரைப்படத்துக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் கோகுலம் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தெலுங்குல எல்லாம் யார் யார் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஆல்ரெடி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போது இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய செகண்ட் பாடலுக்கான ஒரு அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சன் பிக்சர்ஸ் எப்பயுமே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி தான் பெரிய ப்ரொமோஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த 21 நாட்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து பார்ப்பாங்க. அப்போ பயங்கரமான அப்டேட் கொடுப்பாங்க. ஏற்கனவே ரிலீஸ் ஆன பாட்டு, டீசர் இது எல்லாத்தையுமே பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி ரசிகர் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துவாங்க. அதை கண்டிப்பாக அந்த 3வது வாரத்துலேருந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3வது வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டார்ஸுமே, குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்க ஆரம்பிப்பார். அது நிறைய கண்டென்ட்டாக வந்து மாறும். இப்போ நம்மளும் அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் படம் ரிலீஸுக்கு என்னென்ன விஷயங்களை தயார்படுத்தணும் அப்படிங்கிறதும் இப்போ ஐமேக்ஸ் கன்வர்ஷன் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒர்க்கு தான் வந்து கூலி படத்துக்கு போயிட்டு இருக்குது. இதை தாண்டி அப்டேட் என்ன வருது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல எழுதுங்க. கூலி படத்தை நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் படத்தில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா நீங்கள் எழுதுங்க. அதை பற்றி நம்ம வந்து கமெண்ட்ல நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.